ராம் சீதா சீரியல் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சீதாலேருந்து எல்லாரும் மாதம் வந்து வெளியில் வந்து நிற்கிறாங்க. எப்படி நான் அடித்த அடி நல்லா இருந்துச்சா, சத்தமாக கேட்டுச்சா, இப்போ நான் சத்தமாக சிரிக்கலாம், உள்ளுக்குள்ளேயே உங்களுக்கு வலி இருக்கும், ஆனால் வெளியில் கெத்தாக தானே இருப்பீங்க அப்படின்னு சொல்லி செம்மையாக வந்து சீதா வந்து நான்சி வந்து கலாய்க்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு மிகப்பெரிய டவுட்டு, எப்படி அர்ச்சனா தான் கல்பனான்னு கண்டுபிடிச்சேன்? அதுவா பாஸ், வீட்டில் இருக்கும்போது வந்து எனக்கே வந்து இவங்க நடந்துக்கிற விதம்லாம் ரொம்ப தப்பு தப்பாக தான் தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் கோர்ட்டில் வந்து இங்கே முக்காடு போட்டுட்டு யாரோ ஒருத்தவங்க மரத்துக்கு பின்னாடி நின்னாங்கன்னு சொல்லி சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. ஒரு செங்கல் எடுத்து சின்ன கல் எடுத்து அவங்க மேலே போட்டேன்னா முக்காடை போட்டு ஊதிக்கிட்டு இருக்காங்க. அப்போனா அர்ச்சனா உருவத்தில் இருக்கிறது கல்பனாவா அப்படின்னு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டை வந்து கண்டுபிடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் என்ன, முத்தாரம்மனே வந்து கேள்வி கேட்குற மாதிரி சூப்பராக வந்து பெண்ணி படால் எடுத்தாச்சுங்கிற மாதிரி சீதா வந்து மாஸ் பண்ணுறாங்க. இவ கையில் வச்சு ஊதுனனால தான் கண்டுபிடிச்சாலாம். ஆரம்பத்துலேருந்தே சொன்னால் எடுக்காத எடுக்காதான்னு கேட்டாளா. சேசாத்திரி என்ன இன்னும் எதாவது உங்களுக்கு பர்ஃபார்ம் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. ராமு நம்ம சீதாலேருந்து எல்லாரும் அப்பன்னு பார்த்து அவங்க அசிஸ்டண்ட் வந்து சொல்கிறாங்க, சார் திருப்பி போயிடலாம் சார், மன்னிப்பு கேட்க சொல்ல போகிறாங்க. ஆமாம்மா கண்டிப்பாக கேட்டு தான் ஆகணும், என்ன இந்த வாட்டி ஜெச்ச மாட்டை வந்து மன்னிப்பு கேட்டீங்க போல இருக்குன்னு சொல்லி சாமியாக வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க. இது எனக்கு தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு சேசாத்திரி மட்டும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. கல்பனாவுக்கு மூணு மாதம் கொடுத்தாச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப நான்சி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம அர்ச்சனாக்கு. அர்ச்சனா, இப்போ நான் பேசுகிறத வந்து கேட்க போறியா இல்லையா? மேடம் நீங்கள் சொல்கிறத அவங்க எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க, ஸ்பீக்கரில் போடு. இப்போ நீ வெளியில் போனேன்னு வச்சுக்கேன், ஒரு கார் டாக்ஸி இருக்கும், கரெக்டாக வீட்டு வாசலில் வந்து இறங்கு. யாராவது என்னென்னு எதுன்னு கேட்டாங்கன்னா கல்பனா தான் உன்னை தூக்கிட்டு போனான்னு சொல்லணும். என் பேர் வெளில வந்துச்சுன்னு வச்சுக்கேன், நீயும் கல்பனாவும் பேசின விஷயத்தை எல்லாத்தையும் வந்து குடும்பத்துக்கு முன்னாடி போட்டு காட்டிடுவேன். அப்புறம் இதை வச்சே வந்து உனக்கு ரெண்டு மூணு மாதம் வந்து வாங்கி கொடுத்துருவோம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம நான்சி ஐயோ சரின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. வீட்டு வாசலில் இருக்கும்போது ஒட்டுமொத்த குடும்பம் வந்து ரொம்ப பாட்டமாக இருக்காங்க. நான் என் குழந்தைங்களை வந்து பார்த்துக்கணுன்னா அர்ச்சனா இருக்கணும், என்னால் என்ன செய்ய முடியும், என் குழந்தைங்க அதுவும் பெண் குழந்தைங்களா இருக்காங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அர்ச்சனா இல்லாமலாம் நான் வீட்டுக்கே வர மாட்டேன், நிச்சயம் அர்ச்சனாக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும்னா கல்பனா இங்கே வந்திருக்காங்க, அப்போனா முக்கிய காரணம் கல்பனாவை வந்து கஸ்டடியில் எடுத்து விசாரிச்சா கண்டுபிடிச்சிடலாம், அதுக்கு ஒரு ஸ்பெஷல் டீம் வந்து போட்டலாம்னு சொல்லி ராம் வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கார் வந்து வாசலில் வந்து நிற்கிது. அர்ச்சனா வந்து வந்தோன்னே அவங்க ரெண்டு குழந்தைங்களை வந்து ஹக் பண்ணுறாங்க. அம்மா நீ எங்கம்மா போன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு தெரிஞ்சாகணும், நீங்கள் எப்படி போனீங்க? கல்பனா தான் என்னை கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சா. ஒரு இடத்துல வச்சாளா? சரி எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், போனப்போ நீங்கள் நான்சி கூட தானே போனீங்க? அட பாவி, எல்லாத்தையும் வந்து கண் கொத்தி பாம்பு மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்திருக்கா போல இருக்கு. பேசாமல் ராமுக்கு பதிலாக இவ ஐபிஎஸ் அதிகாரியாக ஆகியிருக்கலாம். எனக்கு ரொம்ப பசிக்குது, ரெண்டு நாளாக சாப்பாடு கூட போடாமல் வச்சுருந்தாங்க, தயவு செஞ்சு சாப்பாடு போட்டுட்டே கேள்வி கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னால சரின்னு சொல்லிட்டு சாப்பாடுலாம் போட்டுட்டு இருக்காங்க. அப்படியே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல வேக வேகமாக. ரொம்ப வேகமாக சாப்பிடாதீங்க, அங்கே நான்சி இருந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம சீதா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லி தடுமாற்றத்தோட பேசுகிறாங்க. ஏன்னா அர்ச்சனா வந்து அடிக்கடி வந்து தப்பு தப்பாக பேசுவாங்க, யோசித்து பேசுவாங்க. பேச்செல்லாம் நடுக்க இருந்துச்சுன்னா அவங்க பொய் சொல்கிறாங்கன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க நம்ம சீதா. அது மாதிரியே தான் தெரியுது. ஏன் இப்போ நான்சி பேர் சொன்னோன்னு உங்களுக்கு இரும்பல் வருது, வேக வேகமாக சாப்பிட்றேன்ல, அதனால கூட விக்கல் வரலாம், இரும்பல் வரலாம், போற கூட ஏறலாம், நீ தேவையில்லாம வந்து கேட்காத, உங்களை எப்படி தூக்கிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ என்னடா சொல்கிறது, நீங்கள் நான்சி கூட தான் போனீங்கன்னா நான்சி இருக்கிறப்ப நடந்துச்சா, நான்சி இல்லாதப்ப நடந்துச்சா, இல்லை அவங்க ரெண்டு ரவுடி பசங்க இருக்காங்கன்னு சொன்னீங்களா அர்ச்சனா, அவங்க கூட வந்து நான்சி பேசுனாங்களா, என்ன ஏது நீங்கள் டீட்டெயிலாக கேட்கணும். ராம் கூட இவ்வளோ கேள்வியெல்லாம் கேட்க மாட்டான், இவ என்ன இப்படியெல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கா. சீதா முடியல, சீதா கேட்ட கேள்விக்கு பதில் இல்லையா, இல்லை சீதா பேசுகிற பேச்செல்லாம் கேட்டு அர்ச்சனா உனக்கு தலையே சுத்துதாங்கிற மாதிரி அந்த இடத்துல மீரா வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ராமு வந்து கேள்வி கேட்குறாங்க, சொல்லுங்க சித்தி. அட பாவீங்களா, சாப்பாடு போட்டுட்டு இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறீங்களே, முதல்ல நான் சாப்பிட்டுக்கிறேன், சரி நான் வெயிட் பண்ணுறேன், அதுக்காக இல்லை, நான் ஒட்டுமொத்த கேள்வியும் வந்து உங்கள்கிட்ட கேட்டு முடிச்சிடுறேன், அதுக்கப்புறமேட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே கரெக்டாக சொல்லணுமா பொய் சொல்லணுமான்னு முன்னாடியே வந்து சொல்லிடுங்க. நீங்கள் சொல்கிறது பச்சை பொய், இதுக்கு பின்னாடி நான்சி இருக்காங்கன்னு தெல்ல தெளிவாக எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம சீதா. உண்மையை சொல்லுங்கள், நான்சி எதை காட்டி உங்களை வந்து பயமுறுத்தி வச்சிருக்கா? கல்பனா இங்கே வந்திருக்கானா, நீங்கள் நான்சி கூட தான் போயிருக்கீங்க, அப்போனா என்னைக்கு நடந்துச்சு இந்த இந்த செயல் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பகலா நைட்டான்னு வேற கேட்டோன்னே அர்ச்சனாவால் பதிலே சொல்ல முடியல. ஐயோ என்னடாவே இப்படி சரமாரியாக கேள்வி கேட்குறா, ஒரு கேள்வி கேட்டாலே நம்மளால் பதில் சொல்ல முடியாது, ஒரு கேள்விக்கும் இன்னொரு கேள்விக்கும் கேப்பே இல்லாமல் கேள்வி கேட்குறப்ப பதில் சொல்கிறவங்களுக்கு தான் கஷ்டம். கல்பனாவாக இருந்தால் அவளாலே சமாளிக்க முடியாது. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தடுமாற்றத்தோடு இருக்காங்க. எந்த பிரச்சனையும் இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து தனியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன யோசிக்கிறாங்கன்னா, நான்சி வந்து ஒரு முக்கியமான காரணம், இந்த வீட்டில் வந்ததுலேருந்து நம்ம குடும்பம் நிம்மதி இல்லாமல் போச்சு, அது மட்டும் இல்லாமல் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறேன் மேல் கோர்ட்டுக்கு போகிறேன்னு சொல்லி நம்மளை வந்து உயிரை வாங்குவா, இனிமேட்டு அவள் இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது, இது மட்டும் தீவிரமாக முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க ஒட்டுமொத்த குடும்பத்துக்கிட்டையும் நம்ம சீதா. ஆமாம் அப்படின்னு சொல்லி சேதுபதியும் வந்து யோசிக்கிறாங்க. நான்சி வந்தா நான் எப்படி பேசணும் என்ன பேசணும் பார்த்துக்கிறேன், அர்ச்சனா சாப்பிட்டு வந்துட்டியா சொல்லு, நீ யாரை பார்த்து பயப்படுற, நான்சியை பார்த்து பயப்படுறியா, எதுவாக இருந்தாலும் சொல்லு, நான்சி என்ன சொல்லி உனக்கு மிரட்டி வச்சிருக்கா, உண்மையை சொன்னால் என்னை தூக்கி இல்லை ராம் வந்து உள்ளே வச்சிருவான், அப்படி இருக்க சூழ்நிலை என்னால் எதுவுமே பண்ண முடியாமல் போச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சீதாலேருந்து எல்லாரும். ஏன்னா எந்த விளக்கமும் வந்து தெளிவாக வந்து அர்ச்சனா வந்து சொல்ல மாட்டேங்கிறான்னு. சுபாஷ் நீங்களாவது கேட்டு சொல்கிறீங்களா, தயவு செஞ்சு சொல்லுமா, அப்போ தான் இந்த வீட்டிலேருந்து எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியும். நான்சி இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னா நீ சொல்கிற முடிவில் தான் இருக்குது, அவங்களையும் தூக்கி விசாரிக்கணுமா, இல்லை மகாவோட தங்கச்சியாக போயிட்டா, நான் வந்து கௌரவமாக சொல்லி அவளை இந்த வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்றேன், யாரும் இதில் எதுவும் பேசக்கூடாது, உங்கள்கிட்ட கேட்டால் என்ன தேவையோ அதை மட்டும்தான் சொல்லணும், நீங்கள் யாரும் வீட்டை விட்டு போயே ஆகணும்னு சொல்லி அதிகாரத்தோடு பேசக்கூடாது சரிங்களா. மகாக்கு எப்படி ரெஸ்பெக்ட் கொடுப்பீங்களோ அந்த அளவு கொடுக்காட்டாலும் அந்த உருவத்தில் இருக்கிற நம்ம நான்சியை ஓரளவாவது கௌரவத்தோட வீட்டை விட்டு அனுப்பணும் சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க.
முதல்ல அதை செய்யுங்க. என்ன இதுக்கு மட்டும் கணீர் வார்த்தை வருது? அப்போனா ஏதோ சொல்லி கன்ஃபார்மாக மிரட்டியிருக்காங்க. ஐயோ சாமி, என்ன சீதா நீ சும்மாவே இருக்க மாட்டியா? இவ பேசாமல் வந்து ஐபிஎஸ் அதிகாரியாக ஆயிருக்கலாம் போல இருக்கு, பின்னி பெடல் எடுக்கிறாங்கிற மாதிரி தான் அர்ச்சனா வந்து யோசிக்கிறாங்க. நான்சி வந்துடுறாங்க கேஷுவலாக. நீங்கள் இனிமேட்டு இந்த வீட்டில் இருக்கோண்ணா தயவு செஞ்சு போயிடுங்க. அப்போனா மகா கேஸில் என்ன நடந்துச்சு ஏது நினச்சுன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. சீதா குற்றவாளி இல்லைன்னா அடுத்தது யார் உண்மையான குற்றவாளி அதை முதல்ல கண்டுபிடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் இருக்கிற யாருக்கோ ஒருத்தருக்கு சம்மந்தம் இருக்கா இல்லையா, இல்லை வெளியாள் மூலியமாக வந்து செஞ்சுருக்காங்களா, எனக்கு எதுவுமே வந்து புரியாமல் தலை சுற்றுது. சீதா வேணா தப்பிச்சிருக்கலாம், ஆனால் இந்த கேஸை நான் சும்மா விட மாட்டேன், பார்த்துக்கங்க. நீ என்ன வேணான்னு பண்ணுமா, தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு போ. நீ மகாலட்சுமி மாதிரி இருக்கேங்கிறனால தான் உங்களுக்கு நான் நல்ல விதமாக வந்து பார்த்துக்கிட்டோம். ஆனால் சித்தின்னு கூப்பிடக்கூடாது, நான்சின்னு கூப்பிடணும், ஆன்ட்டின்னு கூப்பிடக்கூடாது, ஏகப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டிருக்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன கேர்ள்ஸ் நீங்களா என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, எங்களை வந்து பெத்தது அர்ச்சனாவாக இருந்தாலும் எங்களை வளர்த்தது மூணு பேரையும் மகா சித்தி தான். சித்தின்னு கூப்பிடுறதுக்கு பதிலாக நாங்கள் அம்மான்னு தான் கூப்பிடணும், இருந்தாலும் நாங்கள் சித்தின்னு தான் கூப்பிட்டுட்டு இருக்கோம். உங்களை சித்தின்னு கூப்பிடலாம், ஆனால் நீங்கள் மகாலட்சுமி மாதிரி இருக்கீங்கன்னு நினச்சோன்னே நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டோம், மகாலட்சுமி திரும்பி வந்துட்டாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க, எங்களை மதிப்பு மரியாதை எதுவுமே பண்ணலை, சித்தின்னு கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நான்சின்னு கூப்பிட சொல்கிறீங்க. உங்கள் உருவத்தில் தான் மகா சித்தி இருந்தாங்க, அவங்கள பேர் சொல்லி எங்களால் கூப்பிட முடியாது, அவங்களோட கம்பீரம் எல்லாம் வேற லெவலில் இருக்கும். அது மாதிரியே நீங்கள் இருந்ததுனால நாங்கள் உங்கள் மேலே ரெஸ்பெக்ட் வச்சுருந்தோம், அதை நீங்களே கற்றுக்கிட்டீங்க. தயவு செஞ்சு இங்கேருந்து போங்க, நீங்கள் இங்கே இருக்கிறனால அம்மாவே பாட்டமாக இருக்காங்க. ஆமாம் ஆமாம், முதல்ல அதை முதல்ல செய்யுங்க, அப்போ தான் இந்த வீடு நிம்மதியாக இருக்கும். சீதாவுக்கு எது தோணுதோ அதை தான் இந்த வீட்டில் எல்லாருமே செய்யணும். சீதா ரொம்ப நல்லவ அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ அர்ச்சனா, இந்த வாட்டி நீ சீதா பக்கம் போயிட்டேன்னா என்ன வீட்டை விட்டு துரத்திடலாம், நீ சேஃப் கார்டாக இருக்கலான்னு பார்க்குறியா, அது கனவுல கூட நடக்காது, நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நான்சி வந்து மனசில் வச்சுட்டு இருக்காங்க. சுபாஷ் பிஸ்னஸ் கிளாஸில் கூட வந்து ஃப்ளைட் டிக்கெட் வந்து போடுறா, தாராளமாக போடுறேன், என்னைக்கு போடணும்னு சொல்லுங்கள், அது வரைக்கும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கூட ரூம் எடுத்து தரமா, எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு காசுக்கெல்லாம் பஞ்சமே இல்லை, நான் ஒன்றும் வறுமையிலும் இல்லை, நான் சந்தோஷமாக நிறையா காசுலாம் வச்சுருக்கேன், அதனால் ரிட்டர்ன் டிக்கெட்டும் போட்டு தான் வந்திருக்கேன். இந்த கேஸில் என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சிறப்பாக எல்லாரையும் கவனிச்சுட்டு தான் நான் இங்கேருந்து ஊரை விட்டு போவேன், அது வரைக்கும் நான் போக மாட்டேன். செல்வி நீ போய் எனக்கா காஃபி போட்டு எடுத்துருவான்னு சொன்னோன்னே யார் பேச்சும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அந்த இடத்துல நான்சி வெயிட் பண்ணி பார்ப்போம் வீட்டை விட்டு போவாங்களா இல்லையான்னு சூப்பராக வந்து காட்டியிருந்தாங்க இந்த எபிசோட் ஃபுல்லாகவே.